அனைவருக்கும் வணக்கங்க. எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சரி, அதை மனசுக்குள்ளேயே வச்சு மறைச்சிக்கிட்டு தன்னோட வெளி தோற்றத்துக்கு மட்டும் ரொம்ப வீரமாகவும் தீரமாகவும் கம்பீரமாகவும் தனக்கு எந்த பிரச்சனையும் இல்லாத மாதிரியும் காட்டக்கூடிய, அதாவது நடிக்க கூட தெரியாத சிம்ம ராசிக்காரர்களே, உடனே சிம்ம ராசிக்காரங்க கோபப்படாதீங்க. நடிக்கிறேன்னு தான் நான் சொல்லலை, உங்களுடைய வலிகளை நீங்கள் மறைச்சிக்கிறதுக்காக நடிக்க ட்ரை பண்ணுறீங்கன்னு சொல்கிறேன். ஆனால் நீங்கள் வெளிப்படையாக இருந்தாலுமே மற்றவங்களோட மனநிலை எப்படி இருக்கும் அப்படின்னா, இவனுக்கெல்லாம் என்ன குறை, சும்மா ஜம்முன்னு இருக்கான், காசு பணத்துக்கு ஒரு குறையும் இல்லை, இவன் பாரு எப்படி ராஜா மாதிரி இருக்கான் பாரு, அப்படியெல்லாம் சொல்லக்கூடிய அளவுக்கு உடம்பும் தோற்றமும் கடவுள் கொடுத்து தாங்க வச்சுருக்காரு. என்னதான் வந்து பார்க்குறதுக்கு கரடு முரடாக ரொம்ப வந்துட்டு ரூடாக இருந்தாலுமே மனசில் யாராச்சும் ஒருத்தர் நம்ம கையை பிடிச்சிக்கிட்டு உனக்கு நான் இருக்கேன்ப்பா அப்படின்னு சொல்லிட மாட்டாங்களா? யாராச்சும் ஒருத்தவங்க சாப்பிட்டியா, ஏன் இப்படி இருக்கு அப்படின்னு கொஞ்சம் ஆறுதலாக பேசிட மாட்டாங்களா அப்படிங்கிற எதிர்பார்ப்போட தாங்க வாழ்க்கையே ஓடிக்கிட்டு இருக்கீங்க. ஆனாலும் அதை வந்து வெளிப்படையாக யார்கிட்டேயும் காட்ட மாட்டீங்க. தன்னோட வாழ்க்கை துணைக்கிட்டையும் சரி, காதலில் ஈடுபாடு இருந்தாலுமே சரி, தன்னோட காதல் துணைக்கிட்டையுமே உங்களுடைய கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் வெளிப்படையாக சொல்ல மாட்டீங்க. அவங்கக்கிட்ட எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாமல் தான் பழக்க வழக்கங்கள் இருக்கும். ஆனால் அவங்கக்கிட்ட உங்களுக்கு எதிர்பார்ப்பு என்ன தெரியுங்களா? அவங்க நம்மளை புரிஞ்சுக்கணும், அவங்களே வந்து நம்மளை தாங்கி பிடிக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்பீங்க. அதுக்கு இன்ன வரைக்குமே விடை தெரியல. இந்த மாதிரி யாருமே இல்லை, இந்த விஷயம் உண்மை அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக சிம்ம ராசிக்காரர்கள் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. உங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள், அதாவது இப்போ வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு எப்படி இருக்க போகுதுங்க? உங்கள் வாழ்க்கையில் தலைவிதியே மாறப்போகுது. நூறு சதவீதம் சீக்ரெட்டான விஷயங்க. அஞ்சு கிரகங்கள் பலம் பெற போகிறாங்க. ஸோ இதை வச்சு பார்க்குறப்ப சிம்மத்திற்கு எந்த மாதிரியான வாழ்க்கையில் சாதகமான பலன்கள் இருக்குது? ஆமாம், சாதகமாக இருந்துட்டாலும் எனக்கெல்லாம் நல்லது நடந்துட்டா அப்புறம் இந்த உலகமே அழிஞ்சிருமே, எனக்கு இப்போ என்ன நல்லது நடக்க போகுது, வாழ்க்கை முழுக்க இப்படி தான் போகும், அப்படியே நான் வந்து மற்றவங்களுக்கு வாழ்க்கை கொடுத்துட்டு அவங்க வாழ்ந்துட்டு மிச்சத்தை அப்படியே உருட்டிட்டு போக வேண்டியதுதான். எனக்குன்னு கடவுள் வந்து என் தலையில் எழுதியிருக்கிறது என்ன தெரியுமா? வருஷம் முழுக்க நீ கஷ்டப்படு அப்படின்னு எழுதிட்டாரு. என்ன பெருசாக மாற்றம் வரப்போகுது? ஏதோ தோணுது, ஏதாவது ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுதா பார்த்து சொல்லுங்கள் இப்படிங்கிற எதிர்பார்ப்பு சிம்ம ராசிக்கு இருக்குது. தயவு செஞ்சு மனசை தளர விட்டுறாதீங்க. மாற்றத்தோட இந்த பதிவு உங்களுக்கு தொடங்குதுங்க. தேவைக்கேற்ற பணவரவு கிடைக்கும். பண பிரச்சனை அப்படிங்கிறது பெருத்த போராட்டமாகவே இருக்குது இல்லைங்களா? சிம்ம ராசிக்காரர்களே, உங்களுடைய பணமே பல இடங்களில் மாட்டிக்கிட்டு கைக்கு வராமல் இருக்குது. அந்த பணம் திரும்ப கைக்கு வரும். உங்களுடைய தேவைக்கேற்ற பணம் கையில் கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும்.
தந்தை வழி உறவுக்காரர்களாக சுப செலவுகள் ஏற்படுங்க. அது வேணா உண்மைதாம. சொந்தக்காரங்க வந்தாலே செலவு தான். திடீர் மாற்றங்கள், திடீர் செலவுகள் ஏற்படுறதுனால கையிருப்பு குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. முன்னாடி வந்துட்டு தேவையான பணம் கையில் இருக்குன்னு சொல்கிறீங்க, திடீர் செலவு ஏற்படும்னு சொல்கிறீங்க அப்படின்னு இப்போ நீங்கள் யோசிப்பீங்க இல்லையா? அதுதாங்க உங்களுக்கு வரக்கூடிய செலவுகள் எல்லாமே சுப செலவுகளாக இருக்குது. அந்த செலவுகளை சமாளிப்பதற்கான பணம் உங்கள் கையில் இருக்கும். முக்கியமாக இதை வந்து காரணம் காட்டி செலவுகள் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் அதிகரிக்குங்க. சுப செலவாக இருக்கட்டும், வீண் செலவாக இருக்கட்டும், விரய செலவாக இருக்கட்டும், எந்த செலவுக்காகவும் கையிருப்பில் இருந்தால் பண்ணுங்க. ஏன்னா வரக்கூடிய பணம் வந்துட்டு சத்தியமாக உங்களுக்கு சமாளிக்கக்கூடிய அளவுக்கு கண்டிப்பாக கடவுள் கொடுத்துருக்காருங்க. இதை தாண்டி கைமீறி செலவு பண்ணிட்டு கடன் வாங்க வேண்டாம். இதை குறிப்பிட்டு சொல்கிறேங்க. அளவுக்கு மீறி செலவு வருது அப்படின்னா நீங்கள் வீண் விரய செலவு பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத முடிவு பண்ணிக்கோங்க. நான் முன்னாடியே சொல்லிட்டேன். இப்போ வந்துட்டு வரக்கூடிய பணத்தை கையிருப்பில் இறுக்கி பிடிச்சி செலவு பண்ணுங்க. வழக்குகளை பொறுத்த வரைக்கும் கோர்ட்டு கேஸு இந்த மாதிரி பிரச்சனையோ ஏதாவது ஒரு பிரச்சனைக்கு நீங்கள் வந்து வழக்குகளில் மாட்டிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா முன்னேற்றமான திருப்பம் ஏற்படுங்க. உங்களுக்கு சாதகமான முடிவுகள் கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவி வந்து ஒற்றுமையாக இருக்க போகிறீங்க. முடிஞ்ச அளவுக்கு பிரிஞ்சு போனவங்க ஒன்று சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. பிள்ளைகளால் சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். இருந்தாலுமே அது உங்களுக்கு வந்து பெரி பெருசாக எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாதுங்க. அப்படியே அது வந்தாலும் சமாளிச்சிருவீங்க. அலுவலகத்தை பொறுத்த வரைக்கும் பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாமே கிடைக்கும். சிலருக்கு நீங்கள் விரும்பிய இடம் வந்து மாறுதல் கிடைக்கும். விரும்பிய இடத்துக்கு உங்களுடைய ஆலோசனைகள் முக்கியத்துவம் பெறும். மேலதிகாரிகளாக இருந்தாலும் உங்ககிட்ட ஆலோசனை கேட்பாங்க. நீங்கள் சொல்லக்கூடிய விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஏற்றுக்குவாங்க. சக ஊழியர்களும் உங்களுக்கு அனுசரணையாக நடந்துக்குவாங்க. சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்தில் விற்பனை லாபம் அப்படிங்கிறது நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி இருக்கும். சக வியாபாரிகளும் வந்து உங்களுக்கு சுமூகமான பழக்க வழக்கத்திற்கு உட்படுவாங்க. உங்களுடைய புதிய முயற்சிகள் மற்றும் பொறுமையை கடைபிடிங்க. எடுத்தோ கவுத்தோ அப்படின்னு எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய வேண்டாங்க. அதே மாதிரி மற்றவங்க கிட்ட பேசும்போது உங்களுடைய தொழில் ரகசியங்களை பகிர்ந்துக்காமல் இருக்கிறது சிறப்பு. மேலும் இந்த கொடுக்கல் வாங்கலை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசிக்காரங்க கவனமாக இருக்கணுங்க. சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் பணத்தையே வாங்கிட்டு உங்ககிட்டயே வந்து சண்டைக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தை ஆளும் பெண்களும் சில பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. அந்த பிரச்சனையை நீங்கள் சமாளிக்கணும் அப்படின்னு நினச்சிக்கோங்க. பொறுமை அவசியங்க. என்ன வேணால் நடக்கட்டும், பொறுமையை கடைபிடிச்சிங்க அப்படின்னா அந்த பிரச்சனை தன்னால் சரியாயிரும். அதுவே வேலைக்கு போகக்கூடிய பெண்களை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த சலுகைகள் இப்போ கிடைக்கும்.
இப்போ வரைக்கும் பார்த்தது உங்கள் வாழ்க்கையோட ஓட்டம்ங்க. இப்போது நம்ம எங்கிருந்து சொன்னோம் அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்கே இருக்காங்க இதை பொறுத்து தாங்க பலன் அமையும். சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் மகம், பூரம், உத்திர நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் மூன்று நட்சத்திரங்களோட ஆட்சி தாங்க நம்ம வந்து சிம்ம ராசின்னு பொதுப்படியாக சொல்லுவோம். உங்கள் ராசியில் கிரகநிலைகள் அப்படின்னு பார்த்தோன்னா தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சூரிய பகவான், புதன் பகவான், செவ்வாய் பகவான் இந்த மூன்று கிரகங்களினோட கூட்டணியில் இருக்காங்க. உங்களுடைய ராசிநாதன் நிலையம். அப்புறம் சுகஸ்தானத்தில் சந்திர பகவான் இருக்காருங்க. ஒருத்தர் வெளிச்சத்தை கொடுக்கிறவர், ஒருத்தர் குளிர்ச்சியை கொடுக்கிறவர், ஒருத்தர் புக்தியை கொடுக்கிறவர். உங்களுடைய ராசியில் சுக்கிரனும் கேது பகவானும் கூட்டணியில் உக்காந்துருக்காங்க. அடுத்ததாக களத்திரஸ்தானத்தில் சனி பகவான் வக்ரகதியில் இருக்காருங்க. அவர் கூடவே ராகு பகவானும் கூட்டணியில் கேது பகவானும் இருக்காங்க. லாபஸ்தானத்தில் குரு பகவான் இருக்காருங்க. ஸோ கிரகங்களினுடைய ஓட்டம் இப்படி இருக்குங்க. இதை அடிப்படையாக வச்சு திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் நீங்கும். சுப நிகழ்ச்சிகள் இருந்து வந்த தடைகள் அகலுங்க. உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். சொல்லப்போனால் ரொம்ப நாளைக்கு அப்புறமா மனசில் இருந்து வந்த இறுக்கமான சூழ்நிலை மாறுங்க. எதை யார்கிட்ட பேசுறது, ஒரு மாதிரி வெளியே சொல்ல முடியாத கஷ்டத்தில் வந்து நீங்கள் மாட்டிக்கிட்டு இருந்தீங்க இல்லையா, அந்த நிலை மாறும். ஒரு மேலே ஒரு மாதிரி மனசு வந்து லேசாகக்கூடிய காலகட்டம். எந்த ஒரு காரியங்களையும் இருந்து வந்த சோம்பல் தன்மைகள்னு சொல்லுவாங்கள்ல, அது வந்து ஒரு சுணக்க நிலை அப்படின்னு. என்னப்பா அந்த வேலை வந்து அப்படியே கிடப்புலையே கிடக்குப்பா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஒரு நிலை வந்துட்டு அடியோடு மாறப்போகுதுங்க. உற்றார் உறவினர்கள், பெற்றோர்கள், நண்பர்கள் எல்லாருமே உங்களுக்கு ஆதரவு கரம் நீட்டுவாங்க. முக்கியமாக அற்புதமான காலகட்டமாக இருக்கிறதுனால சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு தொழில் ரீதியாக முன்னேற்றம் இருக்குங்க. உங்களுடைய சாமர்த்தியமான செயல்பாடுகளால் லாபம் அதிகரிக்கும். புதுசாக தொழில் தொடங்கலாம் அப்படிங்கிறவங்களுடைய எண்ண ஓட்டத்திற்கு விதை உண்டுங்க, வழி உண்டு. தாராளமாக புதுசாக தொழில் தொடங்கலாம். கூட்டு தொழிலில் லாபம் கிடைக்கும். நம்பிக்கைக்குரியவர்களாக அவங்களுடைய பழக்க வழக்கங்களில் நன்மைகள் இருக்குதுங்க. உத்தியோக பணிகளில் இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் கொடுத்த வேலையை கொடுத்த நேரத்தில் செஞ்சு முடித்து உங்களுக்கு நல்ல பேர் எடுப்பீங்க. உங்களுடைய மேலதிகாரிகளுக்கும் நல்ல ஆதரவு கரம் நீட்டுவாங்க. ஏன்னா வீண் வாக்குவாதம் வருங்க. ஆனால் அந்த வாக்குவாதத்தில் நீங்கள் தான் ஜெயிப்பீங்க. இருந்தாலுமே அந்த வாக்குவாதம் அப்படிங்கிறது தேவையில்லாத பகையை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்கு இல்லையா. ஸோ நீங்கள் உங்களுடைய வேலையை கரெக்டாக முடிச்சிட்டிங்க அப்படின்னா யாருக்கும் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைங்க. ஒரு வேலையை பார்த்துட்டு அதே நேரத்தில் வேறு தொழில் செய்கிறதுனாலையும் லாபம் கிடைக்கும். உத்தியோக பணிகளில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு நீங்கள் விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்த பதவி உயர்வு உங்களை தேடி வரும். பெண்களை பொறுத்த வரைக்கும் பணவரத்து அதிகரிக்கும். மற்றவங்க மேலே உங்களுக்கு வந்து இரக்கம் உண்டாகுங்க.
பின்தங்கி இருந்த நிலையெல்லாம் மாறி முன்னெடுத்து பாதைக்கு கால் எடுத்து வைக்க போகிறீங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கி நல்ல மதிப்பெண்கள் பெற போகிறீங்க. சக மாணவர்கள், ஆசிரியர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படின்னு பார்த்தோன்னா சிவபெருமானை வணங்கி வர வழிபாடு செய்ய உங்களுடைய காரிய தடைகள் நீங்குங்க. கண்டிப்பாக சிம்மராசியோட தலைவிதி மாறப்போகுதுங்க. நீங்கள் எதிர்பார்த்த எல்லா நல்ல விஷயமும் நடக்கும். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்குங்க. திருமண வரன் இத்தனை நாளாக நாங்கள் வரன் பார்த்துட்டே இருக்கோம், ஆனால் எதுவுமே எங்களுக்கு செட் ஆக மாட்டேங்குது அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு திருமண வரன் வந்து அமைய போகுதுங்க. எதுக்காகவும் இனி கவலைப்படணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. வரக்கூடிய நாட்கள் ரொம்பவே அமோகமாக இருக்க போகுது சிம்ம ராசிக்கு.
சூரிய பகவான் ஆளக்கூடிய ராசி, காலபுருஷ தத்துவத்தில் அஞ்சாவதாக வலம் வரக்கூடிய ராசி, நெருப்பு ராசி, ஆளுமை மற்றும் நிலையான மனநிலையை கொண்டவங்க யாருங்க? நம்ம சிம்ம ராசிக்காரங்க தான். நம்மளோட சிந்தனை, செயல் எல்லாமே இவங்களுடைய தீர்க்கமான மனநிலையை வந்து பிரதிபலிக்கும். தைரியமும் உற்சாகமும் கொண்டவங்க. எந்த ஒரு போட்டியாக இருக்கட்டும், எந்த ஒரு இடத்துலையா இருக்கட்டும், இவங்க இருக்கக்கூடிய இடத்துல முதன்மை இடத்தை பிடிக்கணும்னு முற்படுவாங்க. அப்போ மற்றவங்களை அடக்கி ஆள நினைக்கிறாங்க போலயே, மற்றவங்க யாரும் வளரக்கூடாது, தான் மட்டும்தான் வளரணும்னு நினைக்கிறாங்க போலயே அப்படின்னு மட்டும் தயவு செஞ்சு நினச்சிடாதீங்க. சிம்ம ராசியை அப்படி மட்டும் யாரும் அடையாளப்படுத்திடவே கூடாது. ஒரு வீட்டில் சிம்ம ராசி இருக்காங்கன்னா கூட நல்லது கட்ட அவங்க பார்க்குறாங்கன்னா எங்கே வந்து தப்பு நடந்துருமோ, எங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம தோத்துருவோமோ, எங்கே வந்து நமக்கு விருப்பப்பட்ட இடத்துல விருப்பமானவங்களுக்கு எல்லாம் ஏதாவது பாதிப்பு வந்துருமோ, இப்படி பயந்துட்டு யாரையுமே அவ்வளவு சீக்கிரமாக நம்ப மாட்டாங்க. அதனால தானே எல்லாத்துலேயுமே போய் எல்லாத்தையுமே இழுத்து போட்டு செய்யறதுல இவங்க முதன்மையானவங்க. ஆளுமை திறன் இருக்கும், அதிகார தோரணம் இருக்கும். ஆனால் எல்லாரும் நட்பாக பழகுவாங்க. ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்யக்கூடியவங்களும் இவங்களாக தான் இருப்பாங்க. அடப்போமா, நீ சிம்ம ராசிக்காரங்க, நாங்களே ஏழையாக தான் இருக்கோம், எங்களுக்கே உதவி செய்யறதுக்கு யாரும் இல்லை அப்படின்னு. ஏன்னா நீங்களே ராஜாவுக்கு ராஜாவா வந்து உதவி செய்ய முடியுமா? ராஜா பார்த்து யாருக்காவது நல்லது செஞ்சாதாங்க உண்டு. ஸோ அந்த வகையில் வா, நீ வந்து எங்களை வாழ்த்துறியா இல்லை தூத்துறியாமா, ராஜா மாதிரி இருந்தால் எங்களுக்கு எதுக்கு இந்த கூஜா வாழ்க்கை அப்படின்னு தானே கேட்குறீங்க. எவ்வளவு கஷ்டப்படுறோம் தெரியுமா? தெரியாமல் இல்லைங்க. சிம்ம ராசிக்காரங்க உங்களை பற்றின எல்லா விஷயமும் எனக்கு தெரியும். ஆனால் இந்த கஷ்டத்திலும் நீங்கள் யார்கிட்டையாவது கை கட்டி நிற்கிறீங்களா? யார்கிட்ட உதவின்னு போய் நிற்கிறீங்களா? யார்கிட்டையாவது உதவின்னு போய் கேட்குறீங்களா? எதுவுமே இல்லைல்ல. தான் கை தான் தனக்கு உதவி, தான் உழைச்சாதான் தனக்கு கஷ்டம் நஷ்டம் எல்லாமே இப்படி தான் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. அப்போது நீங்கள் ராஜா தாங்க. பக்கத்து நாட்டில் உதவி கேட்கல, பக்கத்துக்கு நாட்டுக்கு அடிமைப்பட்டும் வாழலை. அப்போ அந்த ராஜா மகாராஜா தானே. அதுதான் நீங்கள் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. தனிப்பட்ட வாழ்க்கையில் ஒரு மனுஷன் இன்னைக்கு வந்து அவனோட வாழ்க்கையை அவனே பார்த்துக்கிறது தாங்க ராஜா வாழ்க்கை. அதில் சிம்ம ராசிக்கு குறையே கிடையாது. பேசுகிறதெல்லாம் நல்லா தான் இருக்குது, சரி எதையோ சொல்ல வர இல்லை, அதை கொஞ்சம் சொல்லு. ஏதாவது நாங்கள் மாற்றிக்கிட்டால் நல்லது நடக்குமா, இல்லை ஏதாவது கிரகங்கள் வந்துட்டு பாவப்பட்டு எங்களுக்கு ஏதாவது நல்லது பண்ண போகுதா, கொஞ்சம் பார்த்து சொல்லேன்னு யோசிப்பீங்க இல்லையா? கட்டாயம் சொல்கிறேங்க. இப்போது காலங்காலமாக கஷ்டப்படக்கூடிய சிம்ம ராசிக்கு நூறு சதவிகிதம் உண்மைங்க. நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு நடந்தே தீரும். இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு இருந்த விஷயங்கள் கூட நடக்குங்க. ஒரு ஆறு விஷயம் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் நீங்கள் தினம் தினம் செய்யக்கூடிய தவறுகள், எக்காரணத்தை கொண்டும் இந்த விஷயங்களை மறுபடியும் செஞ்சிடாதீங்க. இது லைஃப் டைம்க்கு பயன்படக்கூடிய ஒரு ஆறு குறிப்புகள் எழுதி வச்சுக்கோங்க. இப்போ சிம்ம ராசி காலங்காலமாக கஷ்டப்படுறோம், கரெக்டு தான். கடந்து வர்றதுக்கு வழியை சொல்கிறேன். அதாவது இந்த பதிவு அப்படிங்கிறது உங்களுக்கு இருண்டு போன வாழ்க்கைக்கு வெளிச்சம். டைலாக்கெல்லாம் பெருசாக பேசிக்கிட்டு இருக்க, நீ எல்லாம் ஜோசியக்காரரா அப்படின்னு போய் நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் தவறாக நினச்சிக்காதீங்க. நவ கிரகங்கள் அது இதுன்னு சொல்லி அங்கே இருக்காரு இங்கே இருக்காரு இப்படி அப்படின்னு எப்படி சொல்கிறாங்க தெரியுமா? ஏம்மா இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, எப்படி மந்திரம் சொல்கிறாங்க தெரியுமா, நீ எல்லாம் என்னமா ஜோதிடம் படித்த, இப்படி புரியாமல் பேசுன, புரியாமல் இது பண்ணால் கொஞ்சம் படபடன்னு பேசுனா முன்னாடி பின்னாடி அப்படி கொஞ்சம் தோரணையாக பேசிட்டா அவங்க உண்மையான ஜோதிடரா? பாமர மக்களுக்கு புரிகிற மாதிரி எளிமையாக நம்ம சொன்னோம் அப்படின்னா அது வந்து கதை கதை சொல்லுதுப்பா இப்படின்னு சொல்கிறீங்க. நம்புகிறவங்களுக்கு நம் நம்பிக்கை தாங்க முக்கியம். நம்ம அதிபதியோட செயல்பாடு எப்படி இருக்கும் எல்லாத்தையும் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்குவோம். இப்போ உங்களுடைய அதிபதியை வச்சு தான் உங்களோட வகையில் அதிபதியான சூரிய பகவான் கடகராசியில் பிரவேசிக்கக்கூடிய நேரம் வந்து வந்துருச்சுங்க. ஆல்ரெடி சூரிய பகவான் வந்து நீங்கள் நெருப்பு கிரகம், சந்திர பகவான் குளுமையான கிரகம். அவருடைய வீட்டுக்கு நீங்கள் போகிறீங்க. இது வந்து சிம்மத்திற்கு சாதகமாக பாதகமாக? நெருப்பு தண்ணியோடு சேர்ந்தா என்ன ஆகும்? கண்டிப்பாக தெரியுங்க, நெருப்பு அணைஞ்சு போயிடும். அப்போது எங்களுக்கு பாதிப்பா? அப்படியெல்லாம் கிடையாதுங்க. எப்பேற்பட்ட பாதிப்புமே ஒரு கை நம்ம பார்த்துடலாம். பயப்படவே வேணாங்க. எல்லா கிரகமும் உங்களுக்கு மோசமாக இல்லை, சரிங்களா? ஒரு சில விஷயங்களில் மாற்றத்தை பார்த்துட்டோம் அப்படின்னா தலைக்கு வந்த விஷயத்தை கூட தலைப்பாக்க விட போகும் அப்படின்னு தட்டி விட்டுறலாங்க. அப்படி நம்ம என்ன செய்யணும் செய்யக்கூடாதுங்கிறத நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாங்க. சிம்ம ராசிக்காரங்க தயவு செஞ்சு சொல்கிறேன், அனுதினமும் சூரிய பகவானை நமஸ்காரம் பண்ணுங்கள். இதை யார் யார் ஃபாலோ பண்ணுறீங்கன்னு எனக்கு தெரில. அப்படி ஃபாலோ பண்ணியிருந்தால் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. உங்களுக்கு கட்டாயம் வாழ்க்கை வந்து வெளிச்சகரமாக இருக்கும், சந்தோஷமாக இருக்குங்க. இப்போ நீங்கள் கஷ்டப்படுறீங்க அப்படின்னா அந்த கஷ்டங்கள் வந்து படிப்படியாக குறைஞ்சிட்டு வர்றது அப்படிங்கிறத நீங்கள் உணர முடியும். நீங்கள் வேணால் நமஸ்காரம் பண்ண ஆரம்பித்ததுலேருந்து ஒரு பத்து நாள் போகட்டுமே, அதுக்கப்புறம் நீங்களே யோசிப்பீங்க, பரவாயில்லப்பா முன்ன இருந்ததுக்கு இப்போ ஏதோ ஒரு மாதிரி சாதகமாக எல்லாம் நடக்கிற மாதிரி தோணுதுன்னு கூட உங்களுக்கு உணர்த்த வைப்பார். இது அனுதினமும் செய்கிறவங்களுக்கு எந்த மாதிரி மாற்றம்னு நான் சொல்ல வேண்டியது இல்லைங்க, நீங்களே தெரிஞ்சுக்குவீங்க. எந்த ஒரு விஷயமும் நீங்கள் செஞ்சு பார்த்தா தான் தெரியுங்க. இப்போ நம்ம எல்லாரும் என்ன நினைக்கிறோன்னா, நம்ம கஷ்ட காலத்தில் யாராவது நல்லா இருக்கியா அப்படின்னு கூட கேட்குறதுக்கு இல்லை, சாப்பிட்டியான்னு கேட்குறதுக்கு இல்லை, இதில் நமக்கு வந்து நல்லது நினைக்கிறதுக்கு யாரும் இல்லை அப்படின்னு கஷ்டப்படுறோம் இல்லையா? எல்லா உறவுகளுமே போலியாக இருக்குது. கலியுகம் அப்படிங்கிறது இதுதாங்க. ஸோ இப்படி பற்றக்கூடிய ப பற்றற்ற வாழ்க்கையில் வாழக்கூடிய நமக்கு யாராவது நல்லது செய்வாங்களா அப்படின்னு யோசிச்சிங்க இல்லையா? உங்களுக்காக நாங்கள் இருக்கோங்க. எங்களால் முடிஞ்சது. ஏன்னா எல்லாரையும் தேடி தேடி உங்க என்ன கஷ்டம் என்ன பண்ணணும் அப்படின்னு நாங்கள் கேட்க முடியாது. ஆனால் ஒன்று பண்ணலாம், இந்த பதிவை பார்க்கக்கூடிய இந்த தருணத்தில் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் உங்களோட கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நாங்கள் உங்களுக்கான பதிலை வந்து சொல்கிறோம். எல்லாத்தையும் விட மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய அளவுக்கு நீங்கள் வலிமையாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க சிம்மராசிக்காரங்க. தாங்கிட்ட நிறைய பொருள் வேணும், ஆனால் தனக்காக வச்சுக்க கூடாது, எல்லாருக்கும் கொடுக்கணும், எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும் இப்படி நினைக்கிறவங்க நீங்கள் இல்லையா? உங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் ரொம்பவே அமோகமாக வரப்போகுதுங்க. நிறைய பேர் உங்கள் கூடவே இருந்துட்டு உங்களை எப்படா ஏமாற்றலாம் அப்படின்னு சொல்லி ஒரு கூட்டம் சுற்றிக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறத உங்களால் மறுக்க முடியுமா? கண்டிப்பாக நீங்கள் எப்படா வீழ்வீங்க அப்படின்னு வெயிட் பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்கங்க. உங்களுக்கான இந்த நம்பிக்கையானது எந்த ஒரு விஷயத்துலையும் நீங்கள் நம்பிக்கையை மட்டும் நீங்கள் கைவிட்றாதீங்க. நம்பிக்கை இருந்தால் மட்டும்தான் உங்களால் எந்த ஒரு விஷயத்துலையும் ஜெயிக்கவே முடியும் சிம்மராசிக்காரங்க. கண்டிப்பாக உங்களுக்கு தொழிலில் லாபம் வருங்க. உங்களுடைய தொழில் மூலமாக லாபம் கிடைக்கும். பெண்கள் மூலமாக ஆதாயம் அனுகூலம் கிடைக்கும். இது ராசிநாதன் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால ரகசியத்தை பாதுகாப்பாக வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஒரே வழின்னு சொன்னேன் இல்லையா, அது இதுதாங்க. தங்களை பற்றின ரகசியங்களை அப்படியே கெட்டியாக பிடிச்சிக்கணும். அது தொழில் ரகசியமாகட்டும் இல்லை உங்களுடைய பர்சனல் ரகசியமாகட்டும், ஏதாவது ஒரு விஷயம் மற்றவங்களுக்கு தெரியக்கூடாதுன்னு நீங்கள் வச்சுருக்கீங்களா, அதை அப்படியே அமுக்குங்க. எல்லாம் வருவாங்க, அப்படியே உங்களை தூக்கி வச்சு உங்கள் தெய்வம் மாதிரி தாளாட்டுற மாதிரி எல்லாம் பேசுவாங்க. யாரையும் நம்ம குடும்பமாகவே இருக்கட்டுங்க. சிம்ம ராசிக்காரங்களே, நீங்கள் திருமணம் ஆனவங்களோ ஆகாதவங்களோ பர்சனல் அப்படிங்கிறது உங்களுடைய பர்சனலாகவே இருக்கட்டுங்க. அதோட உங்களை பொறுத்த வரைக்குமே எதிர்பாலினத்தவர்களால் ஆண்களாக இருக்கக்கூடிய பட்சத்தில் பெண்களாலையும், பெண்களாக இருக்கக்கூடிய பட்சத்தில் ஆண்களாலையும் அசிங்கம் அவமானம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உஷாராக இருங்க, புரியுதுங்களா? மிகுந்த கவனம் தேவை. அதே மாதிரி துணைக்காக செலவு செய்வீங்க. லாபாதிபதி பனிரெண்டாம் இடத்துல இருக்கிறது துணைக்கான செலவுகளை செய்வீங்க, அது ஒரு சந்தோஷம்தான். அதே போல் பத்தாம் அதிபதி பதினொன்றாம் வீட்டில் அமர போகிறாரு. அங்கே குருவும் இருக்கிறதுனால அற்புதமான காலகட்டம் இருக்கும். முதலீடுகள் மூலமாக லாபம் பெறுவீங்க. இடமாற்றம் உண்டாகும். வெளிநாடு வெளிமாநிலம் போகிறதுக்கான யோகம் இருக்குங்க. அதே மாதிரி குலதெய்வ வழிபாடு மேற்கொள்வீங்க. ஆன்மீக ஸ்தலத்துக்கு போயிட்டு வருவீங்க. சித்தர்களினுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். இதோட உள்ளுணர்வு சக்தி அதிகமாகுங்க. அந்த காலகட்டம் தான் இது. உங்களுக்குள்ளேயே தோணும், நம்ம இங்கே போகலாம், அங்கே போகக்கூடாது, இதை செய்யலாம், இதை செய்யக்கூடாது, அந்த மாதிரி எல்லா விதமான சூழ்நிலைகளையுமே நீங்கள் வந்து அசால்ட்டாக கடந்து வருவீங்க. அம்பிகை வழிபாடு இன்னும் உங்களுக்கு வந்து அற்புதத்தை ஏற்படுத்துங்க. அனுகூலமாக நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். பிரிந்திருந்த கணவன் மனைவிகள் கூட சேரக்கூடிய அமைப்பு யோகம் இருக்குங்க. நீண்ட நாட்களுக்கு பிறகு இப்போ வந்து ஒரு தன்னம்பிக்கை தைரியத்தோடு நீங்கள் வந்து வலம் வர போ.